மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் குடிமியலில் அலகு ஒன்றுக்குரிய புத்தக வினாக்களுக்குரிய விடைகளை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க இருக்கிறது ஓரிரு வார்த்தைகளில் விடையளிக்கவும். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னா பக்க நம்பர் இரநூத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் புக்கில் இரநூத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் மாநில சட்டமன்றம் அப்படின்னு நமக்கு ஒரு பேராகிராஃப் இருக்கா, அந்த பேராகிராஃப் முழுவதும் தான் என்னது அப்படின்னா முதலாவது விடை கொஸ்டினுக்கு உண்டான விடை. மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் பக்க நம்பர் இரநூத்தி ரெண்டு இரநூத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு புக்கில் இரநூத்தி மூணாம் பக்கத்தில் சட்டமன்ற பேரவைக்கான தேர்தல் அப்படின்னு ஹெட்டிங்கில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது லைன், சரியா? இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது கொஸ்டினில் முதலாவது பாயிண்ட், சரிங்களா? அடுத்ததாக பக்க நம்பர் இரநூத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் கடைசியாக ஒருவர் இந்திய குடிமகனாக அப்படின்னு ஆரம்பிக்கா அதில் சைடில் இருக்கணும் அப்படின்னா அவர் எத்தனை வயசு நிரம்பியவராக இருக்க வேண்டும் அப்படின்னா முப்பது வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்ட், சரியா? மூணாவது பாயிண்ட் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் மொத்தம் எத்தனை பாயிண்ட் அப்படின்னா மூணு பாயிண்ட். ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் இரநூற்றி ஒன்று இரநூற்றி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் இரநூத்தி ஒன்றாம் பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் முதலமைச்சர் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் முதல் நான்கு லைன் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும். அடுத்ததாக அப்படியே அடுத்த பக்கம் வாங்க. அடுத்த பக்கம் அப்படின்னா பக்கம் நம்பர் இரநூத்தி ரெண்டாம் பக்கத்தில் ரெண்டாவது பேராகிராஃபாக பேராகிராஃப் இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் அந்த ரெண்டு பேராவுமே மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் இரநூற்றி மூணாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் நீங்கள் இரநூத்தி மூணாம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் மாநில அமைச்சரவை அப்படின்னு நமக்கு ஒரு பேராகிராஃப் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெட்டிங்கில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது லைனில், சரியா, முதலமைச்சர்னு ஆரம்பித்தோம். இங்கேருந்து ஆரம்பித்து தேர்வு செய்கிறார். அடுத்தாப்புல முதலமைச்சர் இங்கேருந்து ஆரம்பித்து அழைக்கப்படுகிறார். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மார்க் பண்ணியாச்சு அப்படின்னா நம்ம ஓரிரு வார்த்தை விடையளி முடிவடைந்தது. அடுத்த டாப்பிக்காக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து விரிவான விடையளி. இந்த விரிவான விடையளியில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் உண்டான ஆன்சர் பக்கம் நம்பர் இரநூத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது.
எல்லாரும் புக்கில் இரநூத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் முதலமைச்சரின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங் முழுவதும் தான் ஃபஸ்ட்டு விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உண்டு. இது வந்து முதலாவது விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் இரநூற்றி நான்காவது பக்கத்தில் இருக்குது. புக்கில் இரநூத்தி நாலாம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் மாநில அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அப்படின்னு நமக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த தலைப்புக்கு கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு அதில் இங்கேருந்து ஆரம்பித்து சட்டமன்றம் ஆரம்பிக்க அதுலேருந்து ஆரம்பித்து அந்த பக்கத்தில் சைடு தேர்தலில் பங்கேற்கின்றன இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு பாயிண்ட்டை கடைசியாக இந்த பாயிண்ட்டை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சேர்த்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கிறது மூன்றாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் பக்க நம்பர் இரநூற்றி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. புக்கில் இரநூற்றி ஆறாம் பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா அதில் உயர் நீதிமன்றத்தின் அதிகாரம் மற்றும் பணிகள் அப்படின்னு நமக்கு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் என்ன செய்வோம் அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இது போக இந்த பக்கம் சைடில் இருக்குதா, இதுவும் என்னது அப்படின்னா விரிவான விடையளிக்கு உண்டான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த டாப்பிக்காக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரிங்களா? நான் உங்களுக்கு கரெக்ட் ஆன்சரை இதில் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கரெக்ட் ஆன்சரை மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் அஞ்சு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அஞ்சுக்கும் ஆன்சர் மார்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுத்த டாப்பிக்காக பார்க்க இருக்கிறது என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா கோடிச்செடுங்களை நிரப்புக. ஆல்ரெடி நம்ம சேனலில் அறிவியல், சமூக அறிவியல் பாடத்துக்கு உண்டான புக் பேக் கொஸ்டின் உண்டான ஆன்சர் ஒவ்வொரு பாடத்துக்கும் நம்ம வித் பேஜ் நம்பரோட போட்டிருக்கோம். ப்ளஸ் ப்ளஸ் எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸுக்கு உண்டான வீடியோ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். பொறுத்துக்கு உண்டான ஆன்சர் சைடு நம்பர் எழுதியிருக்கேன், நீங்களும் சைடு நம்பர் எழுதிக்கோங்க. வேறு எந்த பாடத்துக்காவது உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் உண்டான ஆன்சர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டின் கிட்ட நான் போட்டு வச்சுருந்த மாதிரி நம்பர் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா பேஜ் நம்பரை போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கொஸ்டினை எடுத்து நம்ம ஆன்சர் படிக்கும்போது நம்ம ஒவ்வொரு தடவையும் தேடணுங்கிற அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த பக்கத்தை எடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா கரெக்டாக நம்ம படிக்க ஆரம்பிச்சுக்கலாம்.